Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. நம்ம இன்றைக்கி என்ன ரெமெடி பண்ண போகிறோன்னா, நம்ம எல்லாருமே மறந்து போன ஒரு பாரம்பரியமான காலை உணவு தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்போதும் நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி இதே மாதிரி பண்ணிகிட்ருக்கிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. நல்லா சாப்பிடுவாங்கங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இதுவரை சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. இப்போ இந்த டிஷ் செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துக்கிறேங்க. நம்ம சாப்பாட்டு அரிசியும் எடுத்துக்கலாம், பட் நான் இப்போ பச்சரிசி எடுத்துருக்கிறேன். பச்சரிசி ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம ஒரு கப்பு பச்சரிசிக்கு கால் கப்பு துவரம்பருப்பு எடுத்துக்கலாங்க. இந்த பச்சரிசி கூட துவரம்பருப்பை சேர்த்து செய்யும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இது கூட தண்ணி சேர்த்து நல்லா ஒரு மூணு நாலு முறை வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா கைகளை விட்டு பிசைஞ்சு வாஷ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இந்த துவரம்பருப்புலேயும் அரிசியிலும் கொஞ்சமாக தூசு இருக்குங்க. அதனால் நல்லா வாஷ் பண்ணி தண்ணிகளை இருத்துக்கலாங்க. இருத்துட்டு இது கூட தண்ணி சேர்த்து நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. அரை மணி நேரம் ஊறின பிறகு நம்ம ஒரு காட்டன் கிளாத்தில் இந்த அரிசிகளை நல்லா காய வச்சுக்கலாம். வெயிலில் காய வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம ஃபேன்லேயே காய வச்சுக்கலாங்க. ரொம்ப சீக்கிரமாக காஞ்சிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷமே போதும், சூப்பராக காஞ்சிடுங்க. தண்ணிகள் இல்லாமல் இருத்து நம்ம காய வச்சுக்கணும். இது காஞ்சிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி தாங்க. இப்போ நம்ம இந்த கிளாத்தை இப்படி எடுத்து தட்டும்போது அப்படியே அழகாக பிறண்டு வரும். இந்த பக்கமும் நமக்கு காஞ்சிடுச்சின்னு அர்த்தங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப குயிக்காக காஞ்சிடும். இப்போ நம்ம இதை ஒரு மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி ரவை பக்குவத்தில் எடுத்துக்கலாம். நம்ம துவரம்பருப்பு சேர்த்துருக்கிறதால கொஞ்சம் லேட் ஆகுங்க. நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு நாலு டைம் ஓட்டுற மாதிரி வருங்க. இப்போ நம்ம இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். வானல் அடுப்பில் வச்சுட்டு வானல் சூடான பிறகு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாங்க. இந்த டிஷ்ஷு தேங்காய் எண்ணெயில் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம குக்கரை எடுத்துக்கலாங்க. அதுதான் கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடியும். இப்போ ஆயில் சூடான பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. சாப்பிடும்போது இந்த பாசிப்பருப்போட ஃப்ளேவர் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. இப்போ இது நல்லா பொரியட்டுங்க. இது பொரிஞ்ச பிறகு இது கூட ஒரு மூணு நாலு காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கலாம் காரத்துக்காக.
இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் முந்திரிகளையும் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ஆறு ஏழு முந்திரி சேர்த்துருக்குறேன். முந்திரி சேர்க்கறது ஆப்ஷனல் தான், பட் நல்லாயிருக்கும். நம்ம அரிசியும் துவரம்பருப்பும் ஒன்னேகால் கப்பு எடுத்துருக்குறோங்க. இதுக்கு நாலு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கால் மூடி தேங்காய் துருவல்களை சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. இப்போ இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. உப்புகள் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்த பிறகு நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா அரிசியும் துவரம் பருப்பும், அதை சேர்த்துக்கலாம். நம்ம இதை சேர்க்கும்போது ஒரு கையால் இதை கொட்டணுங்க, ஒரு கையால் கரண்டி கிண்டி விடணும். அப்படி பண்ணும்போது தான் கட்டிகள் இல்லாமல் கரெக்டாக மிக்ஸ் ஆகும். அது ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. குக்கரை லாக் பண்ணிவிட்டு விசில் போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா கரெக்டான பக்குவத்தில் வெந்து வந்திருக்குது. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டு மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்கும் போது ரொம்ப நல்ல மணமாக இருக்கும். நல்லா இதை ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நமக்கு ரொம்ப டேஸ்டான ஒரு உப்புமா கிடைச்சிடுச்சிங்க. இது சாப்பிட்றதுக்கு பொங்கலும் உப்புமாவும் சேர்ந்து மிக்ஸ் பண்ண ஒரு டேஸ்ட்டில் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுக்கு சைடிஷ்ஷாக தேங்காய் சட்னி வச்சுக்கலாங்க. சாம்பார், கத்திரிக்காய் கொஸ்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதை விட ஒரு சுகர் வச்சு சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. எப்போதும் நம்ம ஒரே மாதிரி இட்லி தோசை பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபி கூடங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் தண்ணி சேர்க்கறது கரெக்டான பக்குவத்தில் சேருங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டான பக்குவமாக வெந்து கிடைக்குங்க. அப்படின்னா ரொம்ப குழைவாக போயிடும். அதையும் பார்த்துக்கோங்க. கரெக்டாக மூணே கால் கப்புக்கு நாலு கப்பு தண்ணி சூப்பராக வெந்து வருங்க. குக்கரில் பண்ணிக்கிட்டால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதே போல் நீங்கள் மிக்ஸ் பண்ணும் போது ரவை எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணுவோமோ அதே போல் ஒரு கையால் நம்ம அந்த அரிசிகளை கொட்டணும், ஒரு கையால் கரண்டியால் கிண்டி விடணுங்க. அப்படி பண்ணும்போது தான் கட்டி பிடிக்காமல் ரொம்ப கரெக்டாக மிக்ஸ் ஆகுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னும் ஈவினிங் ஸ்நாக்ஸ், ஐஸ்கிரீம்ஸு, குல்ஃபி எல்லாமே வீடியோ போட்டுருக்கிறேன். லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி செய்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Thank you.